பதினோரு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ வரைக்கும் லென்ஸ் போட்டிருக்கேன், அப்புறம் ஹைப்ரோ பண்ணியிருக்கேன். ஆனால் நாலு மணிக்குள்ளே முடிச்சாகணும், சரியா? ஒரு ரெண்டு வீடியோ எடுக்கணும், மூணு ரீல் எடுக்கணும், குறிப்பாக மூணு photo shoot வேறு வேறு காஸ்டியூம்ல எடுக்கணும். ஓகேவா?
அக்கா சாப்பிட்லாமாக்கா?
எனக்கும் அப்படிதான் தோணுதுன்னு நினைக்கிறேன். முடிச்சுட்டு பண்ணலாமா? ம்.
ஆ வாங்கக்கா போகலாம்.
இன்னைக்கு ஒரு photo shoot நடக்க போகுது நம்மளுடைய ஸ்டுடியோவில். என்ன photo shoot அப்படின்னா, அப்கமிங் கிளாஸோட டீட்டெயில் போஸ்ட் ரெடி பண்ணணும். ஸோ அதுக்கு வந்து ஒரு மூணு காஸ்டியூமில் photo shoot பண்ண போகிறோம். அதுக்கு உண்டான மேக்கப் தான் நடக்குது. இது ஒரு சிம்பிளான லுக்கு தான். அதுக்கு நம்ம என்னென்ன போட போகிறோம்னா, ஒரு லென்ஸ் போட்டாச்சு, லேஷும் வேண்டாம், லேஷ் வேண்டாம், ஹைப்ரோ ஃபில் பண்ணிட்டு லிப்ஸ்டிக் போட்டு லைட்டாக மஸ்காரா இது மட்டும் பண்ணிட்டு நம்ம photo shoot start பண்ணிடலாம். ஓகேவா? பார்த்தீங்கன்னா இப்படி இப்படி பண்ணுவாங்க இல்லையா, அப்படி பண்ணக்கூடாது. இது உள்ள கொஞ்சம் ஏர் போய் பிளாக் ஆகி என்ன ஆகும்னா சீக்கிரமாக ட்ரை ஆகிடும். மஸ்காரா எப்போவுமே இப்படி தான் யூஸ் பண்ணணும். ஓகேவா? சரி, இப்போ நம்ம மஸ்காரா ஸ்டார்ட் பண்ணிடலாமா? அவ்வளோதான். ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்ட்ரோக் கொடுத்தா போதும். எனக்கு எப்போவுமே இந்த லென்ஸு வித் மஸ்காரா லுக்கு ரொம்ப பிடிக்கும். காஜல் போடாமல் லைனர் போடாமல். கால காஷி என்னுடைய ஃபேவரட் ஷேட். பட் இன்னைக்கு வந்து நான் கொஞ்சம் பிரைட்டாக இருக்கணும், ஏன்னா நான் போட்டிருக்க கலர் வந்து கொஞ்சம் டார்க் ஷேடு, அதனால பிரைட்டாக இருக்கிறதுனால கொஞ்சம் ஆரஞ்சு மிக்ஸ் பண்ணி நான் போட போகிறேன். வாங்க அந்த மிக்சிங் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். லைட்டாக ஆரஞ்சு எடுத்திருக்கேன். அப்புறமா நான் சொன்ன அந்த காஷி இருக்கு இல்லையா, அந்த ஷேடு கொஞ்சம் எடுத்துக்கலாம். இதை மிக்ஸ் பண்ணி இப்போ போடலாம். ஓகே, ஒரு லைட் ஆரஞ்சு ஷேட் மிக்ஸ் பண்ணியிருக்கோம். சேம் எப்பயும் போல் ஒரு we cut, M cut எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். மாய்ஸ்சர் போட்டுட்டேன். அதுக்கப்புறமா ஹைப்ரோ, லென்ஸ், அப்புறமா மஸ்காரா, இந்த மூணு ஐட்டம் எக்ஸ்ட்ரா என்ன போட்டிருக்கோம், லிப்ஸ்டிக் போட்டிருக்கோம். லாஸ்ட்டாக ஃபைனல் டச்சு she கிளாமில் ஒரு லிக்விட் ஷிம்மர், இதை மட்டும் தான் நான் போட போகிறேன். இதுவுமே கையில் வச்சுட்டு கொஞ்சமாக போடலாம், டேரெக்டாக அங்கே வைக்க வேண்டாம், ரொம்ப ஹெவி ஆகிடும். ஸ்மைல் பண்ணி தான் போடணும், ஏன்னு கேட்காதீங்க. ஸ்மைல் பண்ணி போடும்போது அந்த இடம் வந்து கொஞ்சம் ஓப்பன் ஆகும். அப்போ என்ன ஆகும்னா நல்லா போய் ஈவனாக அழகாக எந்த டைரக்ஷன் வேணுமோ அங்கே அப்ளை பண்ண ஈஸியாக இருக்கும். நான் எதுவுமே போடலை, இல்லை போட்டிருக்கேன், நான் சொல்கிறது ஃபவுண்டேஷன் எதுவுமே போடலை. இப்போ பாருங்கள், இந்த கிளாம் போட்ட உடனே ஒரு லுக் இருக்குல்ல, அந்த கிளாஸி, இது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். நிறைய பேர் கன்சீல் பண்ணிட்டு பவுடர் போட்டு கூட இதை போடுங்க. பட் எனக்கு அண்டர் ஐ ரொம்ப போட பிடிக்காது, ஹெவியாக இருக்க மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். ஸோ எனக்கு இந்த மக்களே எப்படி இருக்குது, இதுதான் என்னுடைய லுக்.
ஸோ photo ஷூட்டுக்கு ரெடி ஆகிட்டோம். இந்த காஸ்டியூம்க்கு லூஸ் ஹேர் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால் இதில் ஒரு லுக் எடுத்துடலாம். எடுத்துட்டு நெக்ஸ்ட் காஸ்டியூமை போட்டு வந்து நான் காட்டுறேன். ஓகேவா? சரி, ஓகே, ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து கரெக்டாக மூணே மூணு பிக்கு தான் எடுக்கிறோம். ஓகேவா? அந்த ஒரு மூணு பிக்கு எப்படின்றத நான் காமிக்கிறேன், அதை எடுத்துருங்க. ம் ஃபர்ஸ்ட் ஒன்று, ரெண்டாவது, ஓகேவா, மூணாவது. ஒரு நிமிஷம், இது எப்போ வச்சதுன்னு தெரியல, இது இதுக்குள்ளேயே போயிடட்டும். சரி, எத்தனாவது சொன்னேன்? ஆ, மூணாவது. மூணாவது லுக்கு இந்த லுக். கடையில் முடிச்சிடலாமா? செகண்ட் காஸ்டியூம் போட்டாச்சு. இது கூடவே தான் அந்த பெல்ட் வந்துச்சு. நல்லா இருக்குல்ல? ஓகே, எனக்கு ரொம்ப பிடிக்கும் எப்போவுமே இந்த வீ கட்டு. ஃபுல் பார்க்கலாமா? இதுதான் ஒரு வெஸ்டர்ன் வெஸ்டர்ன் காஸ்டியூம். ஓகேவா? இதுக்கு லூஸாரை விட நான் இன்னொரு ஒரு ஹேர் ஸ்டைல் காட்டுறேன், அது ரொம்ப சூப்பராக இருக்கும் பாருங்க. கொஞ்சம் ஃப்ரண்ட்ல எடுத்துடுறேன், அது ஏன்றது நான் உங்களுக்கு கடைசியாக சொல்கிறேன். ஒரு ஹை போனிடெயில், இது மாதிரி பண்ணிட்டு லைட்டாக இந்த இடத்துல பேக் கோம் பண்ணிட்டு ஸோ இதை பாருங்க, இந்த பேக் கோமோட இது எதுக்காகனா என்னோட ஃபோர்ஹெட் கொஞ்சம் பெருசு, அதனால அதை ஹைட் பண்ணுறதுக்காக நான் பண்ணேன். இப்போ நம்ம இந்த லுக்கில் பாருங்க, இது நல்லா இருக்குல்ல? இப்போ நான் இதை ஃபுல்லாக போட்டு காமிக்கிறேன். பேக் கோம் பண்ணிட்டு இது ஃபுல்லாக போட்டு காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ம் லைட்டாக இந்த இடம் மட்டும் லைட் பேக் கோம், அப்புறமா செகண்ட் செக்ஷன் எடுத்திருக்கேன், லைட் பேக் கோம், சும்மா ஒரு பூஃப் அப்படி தூக்குன மாதிரி இருக்கா, அவ்வளோதான். இதை அப்படியே ஃபுல்லாக சேர்த்து அப்படியே மேலே தூக்குங்க. ரொம்ப ஏற்றிட்டு வடிவில் கொண்ட மாதிரி பண்ணிட வேண்டாம், ஓரளவுக்கு பஃப், அவ்வளோதான். ஓகேல? இப்போ ஃபுல்லாக ஒன்று சேர்த்து பேண்ட் போட்டுடுறேன். நல்லா டைட்டாக போட்டுருங்க, இல்லைன்னா இறங்கிடும். நான் எப்பவுமே மூணு நாட் போடுவேன். ஓகே, மூணு லாக் போட்டாச்சு. இப்போ போட்டுட்டு இதை ட்விஸ்ட் கொஞ்சம் ஏற்றி விட்ட உடனே கொஞ்சம் பூஃப் தெரிய ஆரம்பிச்சிடும். ஏன்னா நம்ம இங்கே ஆல்ரெடி பேக் ஹோம் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் கொஞ்சம் உங்களுக்கு லிஃப்டாக தான் தெரியும். இன்னும் கொஞ்சம் அவ்வளோதான். ஸோ கொஞ்சம் கொஞ்சம் இப்படி மெஸ்ஸியாக பண்ணி விடுங்க. இது ரொம்ப ஃபைன் லுக்குனாலும் நல்லா இருக்காது. ரைட், ஓகேவா? அந்த லூசரோட தேர்ட் காஸ்டியூம். இந்த காஸ்டியூம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிளாக் தீமில் வேணும் நானாக டிசைன் பண்ணது. ஸோ இது நம்மளுடைய டிசைனர் பண்ணியிருந்தாங்க. இதுக்கு வந்து ஓப்பன் ஹேர் ஸ்டைல் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு பிளான் பண்ணேன். போனிடெயில் வந்து கொஞ்சம் செட் ஆகாது இதுக்கு, ஏன்னா நெக் பார்த்தீங்கன்னா ப்ராடாக இருக்கிறதுனால கொஞ்சம் ஓப்பன் ஹேர் ஸ்டைல் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஸோ நம்மளுடைய மூணு காஸ்டியூமும் இப்போ நம்ம பண்ணியாச்சு. லாஸ்ட் இந்த காஸ்டியூம்ல இப்போ ஒரு photo shoot எடுத்துட்டு நம்மளுடைய இந்த ஷூட்டை இன்னைக்கு அழகாக சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிடலாம். மார்னிங்லேருந்து ஒரு வழியாக இந்த ஃபோட்டோ ஷூட்டை சூப்பராக முடிச்சிட்டோம். நம்ம நாலு மணிக்கு முடிக்கணுன்றது டார்கெட், ஆனால் ஆறு மணி ஆயிடுச்சு. பட் இருந்தாலும் ஓகே, எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபைடோட இந்த ஷூட்டை வந்து நம்ம முடிச்சாச்சு. இதே மாதிரி நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு தீம் எடுத்துட்டு வரேன்.